ஆடுகளில் வந்துட்டு பெட்டை ஆடுகளை எப்படி நம்ம தேர்வு பண்ணி வாங்குறது, அந்த பெட்டை ஆடுகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஒரு விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நம்ம பார்த்து வாங்குறது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதை வளர்ப்புக்காக வாங்குறது எப்படி, இதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா இதை கறிக்காக வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு பெட்டாடை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா அதோட ஃபுல் பாடி ஸ்ட்ரக்சர், ஃபுல் ஷேப்பை நீங்கள் பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு அந்த வந்துட்டு இத்தனை மந்த்து கோட்டு அத்தனை மந்த்து கோட்டுங்கிறதெல்லாம் செகண்டரி. நீங்கள் வந்துட்டு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொட்டாடை வந்துட்டு தோலை பிடிச்சி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்துட்டு அதில் இப்போ பெட்டை ஆடுகளும் தனியாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்க மாட்டேன், ஓவராலாக எல்லா ஆட்டுக்கும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பெட்டாடுகளோட தோல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலாக கம்பேரிங் டு the அந்த அந்த மேல் கோட்டை வந்துட்டு நம்ம கெடா ஆடுகளோட கம்பேர் பண்ணும்போது ஃபீமேல் ஆடுக்கு வந்துட்டு தோல் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த தோல் வந்து நல்லா மினுமினுன்னு இருக்கான்னு பார்க்கணும், ஓகேங்களா? மினுமினுப்பானா இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு ஷைனிங் தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்குதான்னு பார்த்துட்டு ஆடு வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும், ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த முகப்பகுதியில் மூக்காண்டை வந்துட்டு சளி இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் இந்த ஆடை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த மூக்காண்டை அந்த வாயாண்டை சுத்தமாக இருக்கும், ஓகேங்களா? இந்த கெடா ஆடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீமேல் ஆடுக்கு வந்துட்டு ரொம்பவே சுத்தமாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி சுத்தமாக இருக்கான்னு வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா சளி தொல்லை நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கணும். மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மூச்சு வந்துட்டு நல்லா விடுதா வந்து பார்க்கணும். அந்த ஆடு, அந்த பொட்டாடு வந்துட்டு மூச்சு நல்லா விடுதா, நல்லா ஃப்ரீயாக விடுதா, ஏதாச்சும் அடப்பு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு விடுதா, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு அசை போடுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க. இந்த அசை போடுறது வந்துட்டு ஆடுகளுக்கு இருக்கணும். ஆடு அசை போடுதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இது வந்து ஃபோர்த்து டிப்ஸு. அது அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும், இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஆடு கிட்ட போயிட்டு கண்ணை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ளே வந்துட்டு சிகப்பாக இருக்கும், ஓகேங்களா? சிகப்பாக ஒரு சில ஆடுகளுக்கு மஞ்சளாக இருக்கும், ஒரு சில ஆடுகளுக்கு இது வந்துட்டு மாறும். இது வந்துட்டு பர்டிகுலராக இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தப்புன்னு நினச்சிடாதீங்க, ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு சில ஆடுகளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பட் ஆனால் மோஸ்ட்டாக வந்துட்டு சிகப்பாக இருக்கும். அப்படி சிகப்பாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆடுகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நல்ல ரத்த ஓட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆடு வந்துட்டு நீராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதுதான் வந்துட்டு இதுக்காக தான் அதை வந்துட்டு பார்க்க சொல்கிறது, ஓகேங்களா? இன்கேஸ் சிகப்பாக இல்லையே அப்போ அந்த ஆடு வந்துட்டு மிஸ்டேக்கான ஆடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக நினச்சிட வேண்டாம். ஆடுகளுக்கு அப்படி இல்லைன்னா ரத்த ஓட்டம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம், ஓகேங்களா? ஸோ நல்லா சிகப்பாக இருந்துச்சு ஆடுகள் நல்லா ரத்த ஓட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த 5 டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்குங்க.
அதே மாதிரி ஆடுகள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு இருக்கக்கூடிய ஆடுகளாக வந்துட்டு பார்த்து வாங்குங்க. பல்லு பார்த்து வாங்குறவங்களுக்காக.